அனைவருக்கும் வணக்கம். நாம் மற்றவர்களிடம் பழகும் போது என்ன மனோநிலையில் பழக வேண்டும், அடுத்தவர்கள் நம்மிடம் பழகும் போது என்ன மனோபாவனையில் நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கேள்வியாக வைத்திருக்கின்றோம். ஏன்னா பொதுவா வந்து இன் ஜென்ரலா பாத்தீங்கன்னா நம்ம வந்து யார்கிட்ட போனாலும் ஏதோ ஒரு காரியம் ஆகணும்னா மட்டும்தான் போறது. டேய் பெரிய பணக்காரன்டா அவன், டேய் நாளைக்கு யூஸ் ஆகும்டா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஏதோ ஒரு காரியமை வேண்டும் என்றால் மட்டும் அவரிடத்தில் நட்பை ஏற்படுத்திக் கொள்வது, பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது, இந்த மாதிரி விஷயங்கள் பொதுவா ஜென்ரலா இருக்கு. அதே மாதிரி பொதுவா யாராவது நமக்கு தேடி வரும்போது கூட நம்ம கிட்ட பணம் இருக்குன்னு தான் எல்லாரும் வர்றானுங்க, நம்ம கிட்ட பணம் இல்லைன்னு எவனும் வரமாட்டானுங்க என்று அவர்கள் வரும்போதும் கூட இந்த மாதிரி பாக்குறதுன்றது ஒரு ஜென்ரலான ஒரு ஆஸ்பெக்ட் இருக்கு இல்லையா? பட் இது வந்து ஜென்ரலா இருக்கு. பட் ஆன்மீகத்தின் அடிப்படையில பார்க்கும்போது ஒரு மனிதன் எப்படி எந்த விதத்திலே ஒருவரிடத்தில் அவன் பழக வேண்டும், எந்த மனோபாவனையிலே மற்றவர்கள் வரும்போது அதை நினைக்க வேண்டும் என்பதை ஒரு கேள்வியாக வைத்தால் எப்படி இருக்கும் என்பதுதான் இன்னைக்கான கேள்வி. சரி, இத நான் என்ன சொல்லலாம்னு நினைக்கிறேன்னா, ஆக்சுவலி நமக்கு எல்லாமே தெரியும், இந்த உலகம்னா என்னன்னு தெரியும், இந்த உலகத்துல என்ன தவிர யாருமே இல்லைன்னு தெரியும், just it's a fun, it's a game, it's a maya அப்படின்னு நமக்கு தெரியும். சரியா? இப்போ இந்த லவ் லவ் அப்படிங்கிற ஒரு பிரின்சிபலை கொண்டு வராங்க. What you mean by love? லவ்னாலே, ஏன்னா நீங்க எல்லாரும் அதுதான் ஆன்சர் சொன்னீங்க, அது சூப்பர் ஆன்சர், பியூட்டிஃபுல் ஆன்சர். என்னது? நான் அன்பிற்காக அன்போடு மற்றவர்களிடத்தில் செல்ல வேண்டும், எவர்கள் வந்தாலும் அவர்கள் அன்பிலே வருகிறார்கள் என்று எண்ண வேண்டும். Absolutely right answer. And of course Krishna feel சொல்லவே வேணாம். அனைத்தும் கண்ணன் என்ற பாவனையிலே நான் இருந்து விட்டால் என்னிடத்தில் வருவது கண்ணன் என்று நான் நினைக்க வேண்டும், நான் கண்ணனிடத்தில் செல்கிறேன் என்று நினைக்க வேண்டும். அப்போ ஆட்டோமேட்டிக்லி லவ் அப்படிங்கிறது பிளேஸ் ஆயிடுறது. நீங்க கிருஷ்ணா ஃபீல் போகும்போதே நீங்க ஒரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும், அன்புக்குண்டான டெபினிஷன் உள்ள போறீங்க அப்படின்னு அர்த்தமாயிடும். அது என்னது அன்புக்குண்டான டெபினிஷன்? அன்புக்குண்டான டெபினிஷன் வேற ஒன்றும் இல்லை, oneness feel is called love. So நீங்க ஒன்னஸ் ஃபீல் இல்லைன்னா நீங்க லவ்ல இல்லைன்னு அர்த்தம். கிருஷ்ணா ஃபீல் இன்டைரக்ட்லி ஒன்னஸ் ஃபீலுக்குள்ள தான் கொண்டு போகுது. என்ன, இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் நீ யாராக காண்கின்றாய் என்றால் அந்த ஒரே கண்ணனாகத்தான் நீ காண்கின்றாய். ஏன்னா அந்த ஒன்னஸ் ஃபீலுக்குள்ள என்ட்ரி ஆகும்போது மட்டும்தான் we can able to exactly enter into a pure love அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட்ல நமக்கு வந்துடும். சரியா? அப்போ அல்டிமேட்லி அந்த ஆன்சரை நீங்க ஒர்க் அவுட் பண்ணணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றீங்க. அதாவது அன்போடு நாம் போகணும், வர்றவங்களை அன்போடு நினைக்கணும் அப்படின்ற அந்த ஃபீல், அந்த ஃபீலை வந்து ப்ராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா என்ன செய்யணும்னா ஒன்னஸ் ஃபீலுக்குள்ள நீங்க இருக்கணும். அது என்னய்யா ஒன்னஸ் ஃபீல்? ஒன்னஸ் ஃபீல்னா என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த வேர்ல்ட மாயான்னு நீங்க புரியாத வரைக்கும் it is impossible to enter into the oneness field. சரியா? ஏன்னா ஒன்னஸ்னா என்ன, என்ன மாதிரியே நீ எல்லாத்தையும் நினைக்கணும், நான் தான் அது அப்படின்னு நினைக்கணும் அப்படின்னா நான் எப்படிங்க எதவா நினைக்க முடியும்? நான் எவ்வளவு நல்லவன், அவன் எவ்வளவு கெட்டவன், நானும் அவனும் ஒன்னா அப்படின்னு 1000 கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிருவேங்க. சரியா? ஸோ இங்க பறவைகள் புல் பூண்டில் இருந்து ஆரம்பித்து இங்க உள்ள அத்தனையுமே நூற்றுக்கணக்கான லட்சக்கணக்கான பேதங்களோடு தான் இருக்கின்றன. ஆனால் இந்த பேத பாவங்கள் இருக்கின்ற வரை அன்பிற்கு அங்கே இடமே இல்லை. அப்போ பேத பாவம் நசித்தால் மட்டும்தான் நீ அன்பிலே நிலை பெற முடியும் என்றால் அந்த ஒன்னஸ் ஃபீலுக்குள்ள நம்ம என்ட்ரி ஆனாதான். அப்போ பேதங்கள் என்பது உண்மையல்லன்ற புரிதல் தான், வேற ஒண்ணும் இல்லை. சரியா? எப்போ நம் மனசுல இந்த 1008 பேதங்கள் என்ன வேணா இருந்துட்டு போகட்டும், அத்தனை பேதங்களும் உண்மை இல்லாத வெறும் தோற்றம் என்று எப்போது புரிகிறதோ அப்போது அதுவே நான் என்ற அந்த அற்புதம் நமக்கு விளங்கும். இப்ப இந்த உலகத்தை உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கின்ற வரை, இந்த பேதங்கள் அனைத்தும் உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கின்ற வரை, நான் எல்லார்கிட்டையும் ஒன்னஸ் ஃபீலுக்குள்ள என்ட்ரி ஆகிறது, லவ்ல இருங்க அப்படின்னு சொல்றது ஓரளவுக்கு சாத்தியப்படலாம்னு வேணா வச்சுக்கோங்களேன். லைக் சாத்விக குணம் வரைக்கும் வேணா போயிடலாம். பட் எக்ஸ்ட்ரீம் பியூர் லவ்க்குள்ள என்ட்ரி ஆகணும் அப்படின்னா இந்த உச்சகட்ட தத்துவம் நமக்கு புரிந்தாக வேண்டும். இந்த உலகம் மாயை என்பது தெளிவாக உணரப்படும் போது நான் பிரம்மம், நானே தான் இந்த மாயையிலே இருக்கின்றேன் என்றும் நாம் உணரும் போது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ், அவ்வளவுதான் நான் சொல்றேன். ஸோ நீ அடுத்தவங்க கிட்ட போகல, உங்ககிட்ட சும்மா நாச்சுக்கும் ஃபன் பண்றதுக்காக விளையாட போறீங்க அப்படிங்கிற மாதிரி வரும். அடுத்தவங்க உங்ககிட்ட வரல, உங்ககிட்ட நீங்களே வர்றீங்க, சும்மா நாச்சுக்கும் ஃபன் பண்றதுக்காக வர்றீங்க. No matter how they come, நீ எதையாவது கேட்டு போறியா அல்லது மத்தவங்க உங்ககிட்ட புடுங்க வர்றாங்களா, that doesn't matter at all. அது எல்லாமே மாயைக்குள்ள போயிடுச்சுல. அப்போ ஆட்டோமேட்டிக்காவே இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம சாதிக்க முடியும் அப்படின்னு நான் சொல்றேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பகவத்கீதையில ரொம்ப அமேசிங்கா இருக்கு. ஏன்னா நான் எல்லாத்தையுமே மறந்துட்டேன் அப்படிங்கிறதுனால என்னமோ புதுசா கேட்கிற மாதிரி நான் பேசுனதை நான் உட்காந்து கேட்டுட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். Right from the second adhyaya he is keep on insisting the Brahma Bhava. வேற எதுவுமே சொல்லல. ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் he is keep on insisting the world is a maya and you are that, நீ தான் அத்தனையுமாக இருக்கின்ற அந்த பிரம்மபாவம். கர்மயோகியின் லட்சணங்கள் சொல்றேன்னு பேரிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பிரம்மபாவத்தை தான் அவர் இன்சிஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிறார் என்ற அந்த உண்மையை உணர முயற்சி செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அப்போ அதுல என்ன சொல்லியிருந்தார் இன்னைக்கு 16வது ஸ்லோகம் நினைக்கிறேன், 5வது அத்தியாயத்துல, உன்னுடைய கல்பனை தான் இந்த உலகமாக விரிந்திருக்கின்றது என்ற உண்மை உனக்கு விளங்கும்.
ஈஸ்வரனே நீதான் என்று நீ உணர்வாய். அந்த ரேஞ்சுக்கு சொல்லிட்டாரு. அப்போ இங்கே ஒட்டுமொத்த உலகமே நீதான் என்ற அந்த பாவனையில் இருக்கும்போது வெறும் ஃபன் பண்றதுக்காக தான் நீ இன்னொருத்தர்கிட்ட போக முடியும், வெறும் ஃபன் பண்றதுக்காக தான் இன்னொருத்தர் உங்ககிட்ட வர முடியும். அன்பிலும் ஆனந்தத்திலும் நிறைந்து விட்டவன் நீ. ஏதோ ஒன்று செய்து நிறைய போபவன் அல்ல நீ, சரியா? அப்ப ஆல்ரெடி ஃபுல்ஃபில்டா இருக்கக்கூடிய நீ ஒன்னு ஒரு விஷயத்துக்கு போன அப்படின்னு சொன்னா அது அங்க லவ்ல மட்டும்தாங்க போக முடியும். அப்ப நீ 100% ஃபுல்ஃபில்டா இருக்கும் போது எந்த நோக்கத்துல யார் வந்தாலும் உன் லவ் மட்டும்தான்டா காட்ட முடியும். Because you are already fulfilled. உன்னுடைய ஃபுல்ஃபில்னஸ்ல இந்த உலகத்துல யாராலையும் புடுங்க முடியாது. எத்தனை கோடி அங்கிருந்து கொள்ளையடிச்சிட்டு போனாலும் ஏன் ஃபுல்ஃபில்மெண்ட்டை யாராலையும் குறைக்க முடியாது. இங்க வேற யாரும் இல்லை ஆக்சுவலி அத்வைத பாவத்துல. சோ என்ற அந்த பாவனைக்குள்ள நம்ம போகும்போது இந்த கேள்விக்கு சுலபமாக ஆட்டோமேட்டிக்காக 100% கச்சிதமாகவும் டவுட்டுக்கு இடம் இல்லாமலும் நம்மால் சாதிக்க முடியும் என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கின்றேன்.